ஹரி ஓம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உனை பல்லாண்டு கூறுவனே.
ஓம் பஞ்சமி திதி ஸ்ரீ சக்தி கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலா தீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ சக்தி கணபதி பிரச்சோதயாத். ஓம். ஓம் ஷஷ்டி திதி ஸ்ரீ துவிஜ கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலா தீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ துவிஜ கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில 16ஆம் பாடல். நினைத்த காரியம் இடையூறின்றி நடக்க. பற்றினேன் இவ்வாக்கை நினைவுதனை என்றும் கற்றிலேன் காலம் பற்றா கல்விதனை ஞானசிவன் நெற்றியிலே என்றும் ஆடுகின்ற அங்காளம்பிகையே வெற்றியே யாவர்க்கும் ஈந்திட்ட என் தாயே.
ஓம் ஸ்ரீ வெங்கட்ராம சித்தேச சுவாமிகளே போற்றி. ஓம். தக்ஷணாயன புண்ணிய காலத்தை வழிநடத்தி செல்பவர்கள் ஸ்ரீ வாபர மகரிஷியும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியும் ஆவர். ஆகவே நாம் தினமும் ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா, ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா என்றும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி, ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி என்றும் தினமும் 10 முறை ஜபித்தல் நற்பலன்கள் பலவற்றை பெற்றுத்தரும். அது மட்டும் அல்லாமல் ஓம் நர்பவி, ஓம் நர்பவி, ஓம் நர்பவி என்று 108 முறை தினமும் ஜபித்தல் சிறந்த காப்பு சக்தியாக பலன்களை பெற்றுத்தரும். ஓம் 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 ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை பஞ்சமி மற்றும் ஷஷ்டி திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ நித்யா மற்றும் ஸ்ரீ குலசுந்தரி திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ நித்யா திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று மதியம் 2:28 மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ குலசுந்தரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய 2024ஆம் ஆண்டு ஆங்கில வருடப்பிறப்பின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சோபகிருது வருடம், தக்ஷணாயனம், ஹேமந்த ருது, தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம், தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம். திதி பஞ்சமி திதி இன்று மதியம் 2:28 மணி வரை, அதன் பின் ஷஷ்டி திதி. கிழமை திங்கட்கிழமை. யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். கரணம் தைத்துளை நாம கரணம் இன்று மதியம் 2:28 மணி வரை, அதன் பின் கரசை நாம கரணம். நட்சத்திரம் மக நட்சத்திரம் இன்று காலை 8:37 மணி வரை, அதன் பின் பூர நட்சத்திரம். தமிழ் மார்கழி மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, ஆங்கிலம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. நேத்திரம் 2, ஜீவன் 0, விவாக சக்கரம் வடமேற்கில், வாரசூலை கிழக்கில், யோகினி பூமியில், சிராத்த திதி அதிதி திதி. சூரிய உதயம் காலை 6:31 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 5:53 மணி. சந்திரோதயம் இன்று இரவு 10:24 மணி, சந்திர அஸ்தமனம் மறுநாள் காலை 10:24 மணி. ராகு காலம் காலை 7:56 மணி முதல் 9:22 மணி வரை. குளிகன் மதியம் 1:38 மணி முதல் 3:03 மணி வரை. யமகண்டம் காலை 10:47 மணி முதல் 12:12 மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை.
காலன் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. அமிர்தாதி யோகம், மிருத்யுஞ்சய யோகம் இன்று காலை 8:37 மணி வரை. அதன் பின் சித்த யோகம். சந்திராஷ்டமம், திருவோண நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. சிம்ம ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு, ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. திதி தசமி திதி அன்று இரவு 7:11 மணி வரை. அதன் பின் ஏகாதசி திதி. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் அன்று மதியம் 12:48 மணி வரை. அதன் பின் பரணி நட்சத்திரம். அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சந்திர பகவானும் ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், தனுசு ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும் ஸ்ரீ புத பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சுக்கிர பகவானும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும் ஸ்ரீ புளூட்டோ பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்கள்.